இது வரைக்கும் 65 நிகழ்ச்சிகளை வந்து நடத்தி 14,000 பேருக்கு மேலே அதில் வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம அந்த பேசுறது வந்து அந்த ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேவையா, அதை பற்றிய இல்லை அது வேண்டாம், இப்போ இருக்கிற மாதிரி இவங்க தேர்தலை சந்தித்தாலே நம்ம வெற்றி பெற்று விட முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பேசுகிறோம். அதில் என்னுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து இப்போ கடந்த நேற்று இன்று பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவையில் பிரச்சாரம் செய்கிறார். அப்படி பண்ணும் பொழுது ஒரு பெரிய ஒரு எழுச்சி வந்து தெரியல. நீங்க அம்மா அவர்கள் காலத்திலேயோ புரட்சி தலைவர் காலத்திலேயோ மற்ற தேர்தல் நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய தலைமையில் இருக்கிறவங்க பிரச்சாரம் செய்கிற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி தெரியும். அந்த எழுச்சி வந்து இதுல வந்து தெரியல ஒன்று. அல்லது அந்த எழுச்சி இல்லைன்னா கூட அவர்கள் அந்த பேசுகிற பேச்சுக்கள் இருக்கு பாருங்க, அதாவது அந்த மக்களிடத்திலும் தொண்டர்களிடத்திலும் சொல்லுகிற அந்த செய்திகள் பார்த்தீங்கன்னா அது ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தணும். நீங்க எல்லோருமே பத்திரிகைகளை வந்து பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு தினமலர், தினத்தந்தி எல்லா பத்திரிகைகளையுமே அது வந்து வந்திருந்தது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவையில் பேசுறது வந்து பொள்ளாச்சியில பேசுனதையெல்லாம் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அவர் ரெண்டு கருத்துக்களை தான் சொல்றாரு. ஒன்று, அழகிரி கட்சி ஆரம்பிச்சா திமுக உடையும் அப்படிங்கிறது. நம்ம ஏன் அழகிரிக்கு ஸ்போக்ஸ் பர்சனா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணா திமுகவை வழிநடத்துகிற ஒரு இணை ஒருங்கிணைப்பாளர் வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அழகிரி கட்சியை ஆரம்பிச்சா என்ன, ஆரம்பிக்கலைன்னா என்ன? அழகிரி வந்து என்றைக்கு அழகிரி எதிர்த்து நின்ற பொழுதும் அழகிரி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த காலகட்டங்களையும் அதிமுக வெற்றி பெற்றிருக்குது. அதனால வந்து ஒரு அழகிரி வந்து திமுகவை பிரிச்சு அதன் மூலமா அதிமுக வெற்றி பெறணும் அப்படிங்கிற நிலையில வந்து அதிமுக வந்து இல்ல, கட்சி ஒற்றுமையாக நாம இருந்தாலே வெற்றி பெறலாம். இது ஒன்று. இது வந்து அரசியல் ரீதியான பார்வை. அடுத்தது ஒரு இன்னொன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில பேசியிருப்பாரு, அதாவது எந்த தவறுமே நடக்கல, பொய் குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க அப்படின்னு. இவர் துறையில இருக்கிற காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்குது. இவர் அந்த வழக்கை சிபிஐ கொடுத்திருக்கிறாரு. பொள்ளாச்சியில அந்த பாலியல் வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி திரு வேலுமணி மாவட்ட அமைச்சர் அவர்களாலும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் அவர்களாலும் பொறுப்புல நியமிக்கப்பட்ட கட்சி பொறுப்புல இப்ப இந்த வழக்கு வந்ததற்கு பிறகு நியமிக்கப்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் சிபிஐயால. அப்ப அந்த மக்கள்கிட்ட போய் வந்து இல்ல எல்லாருமே பொய் சொல்லிட்டாங்க, பொய் குற்றச்சாட்டை சொல்றாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப சிபிஐ வந்து பொய்யா கைது செஞ்சிருச்சா, இவர் வசம் இருக்கிற காவல்துறை பொய்யா வழக்கு பதிவு செய்து விட்டதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து ஜனங்களுக்கு வந்து வரும். மாறாக யார் தவறு செய்திருந்தாலும் நாங்கள் பாரபட்சமின்றி அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அது அதிமுக கட்சிக்காரங்களாக இருந்தாலும் அந்த நடவடிக்கை எடுப்போம். தவறு செய்தவர்களை நாங்கள் நிச்சயமாக அடையாளப்படுத்தி தண்டிப்போம். ஏதோ ஒரு கட்சியில 1.5 கோடி பேர் இருக்கிற கட்சியில அங்கொன்று இங்கொன்றுமாக சில பேர் தவறு செய்திருக்கலாம். அதனால மக்கள் வந்து நீங்க வாக்காளர்கள் வந்து ஒரு ஒட்டுமொத்த கட்சியை நீங்க தவறாக நினைக்க வேண்டாம். அப்படி தவறான ஆட்களை வந்து நாங்கள் அடையாளப்படுத்தி அவர்களுக்கு தகுந்த தண்டனை நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்து நாங்கள் அதை செய்வோம். அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க அதிமுகவை புறக்கணிக்காதீர்கள், திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள், அதிமுகவுக்கு வாக்களிங்க அப்படின்னு கேட்கறது தான் தலைமை பண்பு. இது எதுவுமே நடக்கல, பொய் பிரச்சாரம் செய்யறாங்கன்னு சொன்னா அந்த ஊர்ல அந்த சம்பவம் நடந்ததா இல்லையா எல்லோருக்கும் தெரியும் இல்ல. அப்ப இது என்ன ஒரு முதலமைச்சராக இருக்கிறவரே இப்படி பேசுறார் என்கிற அந்த உணர்வு தான் வந்து வரும். அடுத்தது அந்த பத்திரிகைகள் அந்த கூட்டம் எல்லாம் நிறைய வந்தது. அது யார் வந்தாலும் உங்களுக்கு வந்து 200 ரூபா புடவை, வேஷ்டி, பிரியாணி, இது நான் வந்து தினமலர்ல இன்னைக்கு எழுதுன செய்திகளை தான் சொல்றேன். அந்த அளவுக்கு வந்து இருக்கு. அதனால தனிப்பட்ட முறையில இப்படியே சென்று நம்ம வெற்றியை சந்தித்து விடலாம் அப்படிங்கிறது வந்து சிரமமா இருக்கும். ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க, தொண்டர்கள் விரும்புறாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து எனக்கு இன்னொரு கருத்து இருக்கு. ஒன்றுபட்ட அதிமுகன்னு பல பேர் சொல்லுவாங்க, ஆமாங்க சசிகலா தான் கட்சி தலைமை, சசிகலா வந்தோடனே எல்லாரும் போய் காலில் விழுந்துருவாங்க, சசிகலாவுக்கு தான் வந்துட்டா அதிமுக வந்து அவங்க தான் அதிமுக ஜெயிக்க வைக்க முடியும். அது அதிகப்படியான பேச்சுகள். அவர்களும் இந்த கட்சியில் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய நிலைப்பாடு. அவர்களும் இந்த கட்சியில முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு சில பேர் நம்ம அடையாளப்படுத்துகிற பொழுது அவரும் அதுல வந்து இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டையும் நம்ம பேலன்ஸ்டா வந்து பார்க்கணும். அதாவது ஒவ்வொருவருடைய பலம் பலகீனம் ரெண்டையும் நம்ம கணக்கு பார்க்கணும். நான் ஒரு வாதத்துக்கு நான் கேட்கிறேன், சசிகலா அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்தால் வெற்றி பெற்று விடுனா அப்ப அமமுக வந்து ஆட்சி அமைக்கலாமே. சசிகலா அவர்கள் வந்து அமமுகக்காக இறங்கி பிரச்சாரம் செய்து தினகரனை வந்து முதலமைச்சர் வேட்பாளரை வந்து அறிவிச்சு அவரையே முதலமைச்சராக அமர்த்தலாமே. அதனால அவர்கள் வந்துவிட்டால் உடனே அவர்கள் காலடியில் எல்லாரும் விழுந்துருவாங்க, அவர் தலைமைக்கு தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க, அவர் இருந்தா தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற பார்வையும் தப்பு. அதனால மக்கள் எதிர்பார்ப்பது என்பது 84ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இல்லை. அன்றைக்கு ஆர்.எம். வீரப்பனுக்கும் இவருக்கும் அம்மா அவர்களுக்கும் ஆகாது. ஒரு ரெண்டு குரூப்பா வந்து கடுமையான போட்டிகளாக இருக்கும், குற்றச்சாட்டுகள் வந்து இருக்கும். இருந்தாலும் கூட ஆளுக்கு ஒரு வேலையை பிரிச்சுட்டாங்க. அம்மா ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் செய்தார், ஆர்எம்பி ஒரு பக்கம் வந்து புரட்சி தலைவர் அமெரிக்க மருத்துவமனையில இருக்கிற அந்த வீடியோவை எல்லாம் எடுத்து தயாரித்து அந்த பிரச்சார வேலைகளை வந்து ஒருங்கிணைத்தார். எல்லோருமா சேர்ந்து வந்து செய்தார்கள். அதுல 84ல அதிமுக ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து பெற்றது. ஆனால் அன்றைக்கு ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். அன்றைக்கு யார் முதலமைச்சருங்கிற இடத்துல போட்டி இல்லை. ஏன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் முதலமைச்சர்னு எல்லோரும் ஏற்றுக்கொண்டு ஒருமுகமாக வேலை செய்தார்கள். அதனால நமக்கு வந்து வெற்றி வந்து வசப்பட்டது. அதே போல இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதாவது ஜா ஜே அணிகள் இணைந்த பொழுது, அன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்து ஜா ஜே அணிகள் இணைந்த பொழுது நான் சட்டமன்ற உறுப்பினர். அன்றைக்கு பார்த்தீங்கன்னா முக்கிய தலைவர்களாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அன்றைக்கு விளங்கிய திரு R M Veerappan, Ponnaiyan, Kalimuthu, PH Pandian, பாவு சண்முகம், இது மாதிரி ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். இவர்கள் எல்லோரும் இணைப்புக்கு எதிராக இருந்தார்கள். இல்லை இணைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிராக இருந்தார்கள். அவர்கள்லாம் வந்து இணையல. ஆனால் என் போன்றவர்கள், அவர் திரு ஈரோட்டில் அவர் முத்துசாமி, KKSSR, Thirunavukkarasar, அது மாதிரி நம்ம வந்து ஒரு பெரிய பட்டியலிடலாம். திரு ராகவானந்தம், திரு பாவு இவர் நம்ம மாதவன், சே மாதவன் அப்படிங்கிறவர் பொருளாளர் அன்றைக்கு வந்து இருந்தார், புரட்சி தலைவரால் நியமிக்கப்பட்டு. அப்ப எல்லோருமா, அதாவது இவர்களை எல்லாம் புறக்கணிச்சாங்க. யார? ஆர் எம் வீரப்பனை, காளிமுத்த, PH பாண்டியனை, பொன்னையனை, இது மாதிரி ஒரு 10 பேரை வந்து புறக்கணித்து விட்டு தொண்டர்கள் முடிவெடுத்தார்கள். தொண்டர்கள் முடிவெடுத்து இந்த கட்சியை வந்து இணைத்தார்கள். அந்த 89 நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை வந்து அதிமுக பெற்றது. 91 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை அதிமுக பெற்றது. அதற்கு பிறகு ஆர் எம் வீரப்பன் வந்து இணைந்தார், காளிமுத்து வந்து இணைந்தார், PH Pandian வந்து இணைந்தார், பொன்னையன் வந்து இணைந்தார். அப்ப இன்றைக்கு எது இந்த இணைப்பிற்கு முட்டுக்கட்டைகளாக இருக்கிற KP Munusamy, Velumani, Thangamani, Jayakumar, இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முட்டுக்கட்டையாக இருந்தால் அவர் உள்பட ஒதுக்கிவிட்டு ஒன்றுபட்ட ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இந்த தேர்தலை வந்து நம்ம சந்திக்கிற பொழுது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை அதிமுகவிற்கு வழங்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இது ஒரு பார்வை. இரண்டாவது பார்வைன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலத்தில் கூட சில சமூக வலைதளங்கள் அது வந்து வந்தது. அதாவது 96ல மக்கள், அதாவது சில நேரங்களில் வந்து ஒரு கட்சி தேர்தல் என்று வருகிற பொழுது இரண்டு அம்சங்கள் இருக்கு. ஒன்று கட்சியினுடைய அடிமட்ட நிர்வாகிகள் அது திருப்தி, இன்னொன்று பொதுமக்களது திருப்தி. ஒரு வாதத்திற்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது பொதுமக்களிடத்துல மிகப்பெரிய அதிருப்தி இல்லை அப்படின்னு நம்ம ஒரு வாதத்திற்கு எடுத்துக்கொண்டால் கூட, கட்சியினுடைய அடிமட்ட கிளை அளவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் திருப்தியா இருக்காங்களா, சந்தோஷமா இருக்கிறாங்களா என்பது எனக்கு தெரியல. ஏன்னா மேல்மட்டத்துல பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு அவர்களுக்கு எல்லா காரியங்களும் வந்து நடக்குது. நீங்க இதற்கு முன்னாடி நம்ம அந்த பேசின ஜூம் மீட்டிங் என்னோட ஃபேஸ்புக்லயே லைவா இருக்கு, எடுத்து பார்த்தீங்கன்னா கூட, ஆனா சின்ன சின்ன வேலை எங்க குடும்பத்திலிருந்து ஒருத்தருக்கு போய் கேட்டா கூட அதுக்கு 3 லட்சம் 5 லட்சம் காசு கேட்கறாங்க அப்படிங்கிற அந்த கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த அடிமட்ட நிர்வாகிகள் வந்து சங்கடத்துல வந்து இருக்கிறாங்க. சோ அவர்களது மனக்குறைகளை சங்கடங்களை போக்க வேண்டும். அதை நீக்கிவிட்டு ஒரு எம்ஜிஆர் காலத்துல எப்படி அந்த கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் அப்படிங்கிற அளவுல நம்ம அந்த முடிவெடுத்தா சரியா இருக்கும். அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை வந்து மக்கள் வந்து அவ்வளவா விரும்பல. அது நமக்கு தேர்தலில் வாக்குகளை வந்து பாதிக்கும். ஏன்னா ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கிற பொழுது நம்ம வந்து பிஜேபி கூட்டணி தேவை அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த தேர்தல் ஆணையமோ இந்த தேர்தல் வழக்குகளோ ஒரு பெரிய பிரச்சனையா இல்லை. கட்சிக்குள்ள யார் தலைமை அப்படிங்கிற இந்த சண்டை நடக்கிற பொழுதுதான் யாரை பிஜேபி ஆதரிக்குதோ அவர்கள் முன்னுக்கு வருவதற்காக பிஜேபி சரண்டர் ஆகிறாங்க. அப்ப கட்சிக்குள்ள சங்கடங்கள் இல்லை, சண்டைகள் இல்லை, எல்லோரும் ஒற்றுமையோடு பணியாற்றுகிறார்கள்னா நமக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து தேவையில்லை. அடுத்தது யார் இந்த கட்சிக்கு அந்த ஒன்றுபட்ட ஒரு தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமை தேவை. ஆனா அதை இதற்கு முன்பே நம்ம பேசியிருக்கிறோம். அந்த தலைமை என்பது வந்து இப்ப தேர்தல் காலத்துல நம்ம உருவாக்க முடியாது. தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் முடிந்து ஒரு 6 மாத காலத்திற்குள்ள ஒரு உள்கட்சி தேர்தல், கிளையில இருந்து நகரம், ஒன்றியம், மாவட்டம், தலைமை வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பொதுச் செயலாளரை, தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பாளர்களை நாம கொண்டு வருவோம், உள்கட்சி தேர்தல் நடத்துவோம் என்ற அளவுல இந்த தேர்தலை சந்தித்தால் மிகப்பெரிய வெற்றியை நம்ம வந்து பெற முடியும். பல இடங்கள்ல தற்போதைய கூட்டணி தொடரும் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. ஆனா பொதுவா மக்கள் மத்தியில எப்படி ஒரு மாயை உருவாக்கி இருக்கிறாங்கன்னா, ஏதோ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மட்டும்தான் பிஜேபிக்கு ஆதரவானவராகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து பிஜேபிக்கு அவ்வளவா ஆதரவு இல்லைங்கிறது தெரியுது. ஆனா அப்படியெல்லாம் அது உண்மை இல்லை. ஏன்னா ஓ பன்னீர்செல்வம் அமித்ஷா கலந்துக்கிற மீட்டிங்ல அறிவிக்கிற பொழுது அதே மேடையில எடப்பாடி பழனிசாமி இருந்தார்ல, அப்ப அவரு சொல்லலையே, அவரும் கூட்டணி தொடரும் அப்படின்னு தான் சொல்றாரு. நிச்சயமாக இபிஎஸ் சரி ஓபிஎஸ் சரி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விட்டு வெளியே வரமாட்டாங்க. ஏன்னா அவர்களும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களும் செய்திருக்கிற குற்றங்கள், செய்திருக்கிற ஊழல்கள், தங்கமணி, வேலுமணி, KP Munusamy, Jayakumar போன்றவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், இதையெல்லாம் தாண்டி பிஜேபியை தாண்டி அவர்களை பாதுகாத்துக் கொள்வதை தவிர கட்சியை பாதுகாப்பதற்காக தொண்டர்கள் கருத்தறிந்து வெளியில வரமாட்டாங்க. நான் ஏன் இது இவ்வளவு ஆணித்தரமா சொல்றேன்னா, இப்ப எனக்கும் இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு பெரிய என்ன கொள்கை வேறுபாடு வந்துருச்சு. நான் தொலைக்காட்சியில பேசுற பொழுது சொல்றேன், நீங்கள் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்த்து நம்ம அரசியல் செய்யணும். தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாப்பதற்காக தேவைப்பட்டால் நாடாளுமன்றத்தில் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படாவிட்டால் அதிமுக எம்பிகள் எதிர்த்து கூட வாக்களிக்க வேண்டும்னு சொல்றேன். அப்படி நான் பேசிட்டு வந்த அரை மணி நேரத்துல என்ன கட்சி விட்டு நீக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து அறிவிக்கிறாங்க. குறைந்தபட்சம் என்னை கூப்பிட்டு அண்ணா இது உங்க சொந்த கருத்துன்னு சொல்லிடுங்க அப்படின்னு கூட சொல்லல. என்கிட்ட என்ன பேசுனங்கிற விளக்கத்தை கூட கேட்கல. உடனடியாக இவங்க வந்து என்ன கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அப்ப கூட நான் திருப்பி கேட்டேன், எப்ப அதிமுக கட்சிக்கு விரோதமா பேசினாலோ அதிமுக கட்சிக்கு எதிராக பேசினாலோ அதிமுக கட்சியிலிருந்து நீக்குவாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பேசினா நீங்க எப்ப அதிமுக கட்சியிலிருந்து நீக்கிறீங்க? அப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணை அமைப்பாக நீங்க அதிமுகவை மாத்திட்டீங்களா, மாத்துறீங்க அப்படிங்கறத தானே நான் அன்றைக்கே கேட்டேன். இன்றைக்கு வரைக்கும் என்னுடைய கருத்துக்கள் என்பது ரெண்டு. ஒன்று, பாரதிய ஜனதா கட்சியோடு நமக்கு கூட்டணி வேண்டாம். ரெண்டு, ஒன்றுபட்ட அதிமுக தேவை. மூன்று, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமை உருவாக்கப்படணும். அமைச்சர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் பொறுப்புல இருக்கிறவங்க இந்த ஆட்சியால பலனடைந்திருக்கிறார்கள். ஆனால் அடிமட்ட தொண்டர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. பல பேர் இந்த கருத்துக்களை சொன்னதை போல சின்ன சின்ன வேலைகளுக்கு நீங்க கோடிக்கணக்கில் 50 கோடி, 100 கோடி, 500 கோடியில வர்ற கான்ட்ராக்டை உங்க கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு, உங்க சொந்தக்காரர்களுக்கு கொடுத்துருங்க. சின்ன சின்ன வேலைகளுக்கு போய் கட்சிக்காரங்கிட்ட 2 லட்சம் கொண்டா 3 லட்சம் கொண்டான்னு கேட்காதீங்க. அவன் அந்த கட்சிக்காரங்க குடும்பத்துக்கு வேணுங்கிற வேலை வாய்ப்புகள், சின்ன சின்ன வேலைகளை அவங்களுக்கு எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம செஞ்சு கொடுங்க. இவ்வளவுதான் நான் சொன்னது. ரெண்டாவது, இந்த தேர்தலில் கூட தம்பி ஒருத்தர் பேசும்போது சொன்னாரு, அதிமுகவுக்காக தமிழ்நாடு எங்கும் நேரடியா சென்று 234 தொகுதியிலையும் பிரச்சாரம் செய்து வெற்றி பெறுவதற்கு உழைப்பதற்கு நான் தயார். ஆனா அதை ஏற்றுக்கொள்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை. ஏன்னா நான் களத்துல செல்கிற பொழுது அந்த தொண்டர்களும் பொதுமக்களும் பெரும்பான்மையானவர்கள் என்னை நோக்கி வந்து விடுவார்கள் அப்படிங்கிற அந்த பயம். நீங்க என்றைக்குமே, நான் கூட ஒரு டிவியில கூட சொல்லியிருந்தேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடத்துல வந்து அதிகம் நிற்பதுங்கிறது அவருடைய மனித நேயம். நீங்க வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய அறிவாளி அப்படின்னு வந்து யாருமே வந்து கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் மனித பண்பு, அந்த மனித நேயம் மிக்கவர்கள் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கூட அவர்கிட்ட வருகிற பொழுது அவர் அவர்களை தட்டி கொடுத்து அனுசரித்து எடுத்துட்டு போவார். அந்த மனித பண்பு வந்து இவர்கள்ட்ட இல்லை. அதுதான் இன்றைக்கு வந்து பிரச்சனை.